அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. சிந்து பைரவியில் அன்னபூரணி ஆத்தா இருக்க அங்காள பரமேஸ்வரி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தப்பான முடிவை தான் எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆமாங்க, அன்னைக்கு சிந்து சிவா அந்த கல்யாணத்தையும் அதே மாதிரி தான் தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு பாண்டியன் எப்படி நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் இவங்களும் நினச்சிட்டு சிவாவை தாலி கட்ட வச்சாங்க. அன்னைக்கு தலைகீழ நின்று தண்ணி குடித்தாரு நம்ம டாக்டரு. டாக்டர்னு சொல்லவே என்னமோ இருக்கு அந்த பொண்ணு டாக்டரே டாக்டரேன்னு சொல்கிறது. ஆனால் இப்போ ரொம்ப நல்ல பொண்ணாக மாறிக்கிட்டு தான் இருக்குது. என்றைக்குமே அது நல்ல பொண்ணு தான். என்னதான் இருந்தாலும் அவர் மனசை நோகடிச்சு ஒரே சத்தியம் பண்ணி அது வாங்கினதுனால இன்னும் நெருடலாக தான் இருக்குது. அவங்க இன்னும் மனசார மன்னிப்பு கேட்கணும் எல்லாருக்கிட்டையும். சிவா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சா தான் அந்த பொண்ணை மனசார ஏற்றுக்க முடியுங்க. அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னபூரணி கட்டுறா தாலியா சிந்து பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு ஒரு தப்பான முடிவு சொன்னிச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணால் காண்பது பொய்ன்னு வந்த மருமக சொல்கிறா, வீட்டை விட்டு வெளியில் போடா அப்படின்னு ஆறுமுகத்தை புள்ளைன்னு கூட பார்க்காம அதாவது தீர்ப்பு சொல்கிறாங்களாம், நேர்மடா நீதிடா அப்படின்னு நாட்டாம ரேஞ்சுக்கு சொல்ல பார்க்குறாங்க. ஆனால் நம்ம தலைவி சும்மா விடுவாங்களா என்ன? கதையின் நாயகி அப்படின்னா நம்ம பைரவி தாங்க சொல்லணும். அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்க நல்லா இருக்குங்க. எனக்கு என்னமோ ஆறுமுகம் பைரவி ஜோடி ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் சிவா சிந்து நல்லா தான் இருக்காங்க. வேணா கதையின் நாயகன் வேணா அவங்கள சொல்லிக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பைரவி என்ன பண்ணுறாங்க, அத்தை நில்லுங்க அத்தை, என்ன பண்ணுறீங்க? ஆமாம்மா, அவன் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? ஃப்ராடு பண்ணிட்டு ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு, ஆ அந்த பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணாவே இருந்தாலும் அவ சம்மதம் இல்லாமல் கெடுத்துருக்கான், அதனால இவன் எனக்கு பிள்ளையே இல்லை, இவன் வீட்டை விட்டு போகணும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க அன்னபூரணி. என்னத்த அது நான் சொல்லணும், என் புருஷன் தப்பு பண்ணிட்டாரு, இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவருக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் நான் நம்புறேனே, அவர் நல்லவர்னு நான் ஒருத்தி சொல்ல இல்லை, நீங்கள் எப்படி அவர் தப்பானவர்னு வெளியில தள்ள முடியும்? அவர் நீங்கள் வெளில போக சொல்ல முடியாது, என்னால் முடியாது, நான் மாட்டேன் மாட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன பைரவி என்ன நினச்சிட்டு இருக்க? ஆமத்த அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சு காமிக்கிறேன் நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கல நீங்கள் எப்படி ஆ தீர்ப்பு தீர்ப்பு நல்லா விசாரிக்க காட்டிலையும் தண்டனை கொடுக்குறீங்க, தீர்ப்பை சொல்கிறீங்க. அதனால நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் ஒரு நாள் ஒரு நாள் டைம் கொடுங்க, என் ஆறுமுகம் எந்த தப்பும் பண்ணல நிரூபிச்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் நிரூபிக்கலைன்னா நீங்கள் வந்து வீட்டை விட்டு போக சொல்லுங்கள், நான் நம்புகிறேன் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்ல மகா இடையில இடையில போகிறது. என்ன பைரவி அவ்வளோ நம்பிக்கையா? ஆமாம், என் புருஷன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், நீங்கள் வேணா எப்படியும் கம்பி கட்டுற வேலை பார்க்கலாம். அத்தை நீங்கள் பேசாமல் இருங்க, எனக்கு இது எனக்கு பிடிக்கவே இல்லை நீங்கள் இப்படி பேசுறது. இப்படிப்பட்டவங்களா இருப்பீங்களா? நீங்கள் எப்படி எல்லாத்துக்கும் தீர்ப்பு சொல்கிறீங்க? நாலா பக்கமும் அலசி ஆராயணும், இவன் இப்படிப்பட்டவனா, இப்படி இந்த காரியத்தை செஞ்சிருப்பானா அப்படின்னு பார்க்கணும் அத்தை அப்படின்னு சும்மா தாட்டு போட்டுன்னு தஞ்சாவூர்னு பேசி தக்காளி சட்னின்னு அவ்வளோ அள்ளி கொட்டி போட்டு நீ வா ஆறுமுகம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆறுமுகத்துக்கு சந்தோஷம் தாங்கலை, புல்ல அரிக்குது. அதாங்க ப்ரொமோஸில் பார்த்தேன் இல்லையா, பைரவின்னு கட்டி பிடிக்க பார்க்குறாரு இந்த புள்ள.
அப்படியே பஞ்சர் போனது மாதிரி இங்கே பார் பிச்சு பிடிவி ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போட்டு வேலைக்கு போடா அப்படின்ட்டு அந்த டிடெக்டிவ் வேலையை நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க. சஞ்சய்க்கு கால் பண்ணுறாங்க. சஞ்சய் நீ போய் அந்த வள்ளியை கூட்டிகிட்டு போய் மெடிக்கல் ரிப்போர்ட் பண்ணுறியா இல்லையா அப்படிங்கிற, இதோ இப்போயே போகிறேங்க பைரவி, நான் அதை விட வேறு வேலை என்ன இருக்குது, நிரூபிச்சிருவா, நிரூபிச்சுட்டான்னா உன் புருஷனை அரெஸ்ட் பண்ணுவேன், அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு வந்துட்டா நான் அவளை அரெஸ்ட் பண்ணி உள்ளர வச்சுறேன், நீ பயப்படாத பைரவி. ம் சரி சஞ்சய், நீ இருக்க தைரியத்தில் நான் நிம்மதியாக இருக்கேன், சீக்கிரம் கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பைரவி, நீ அலைய வேணாம், நானே காமிச்சு நானே கூட்டி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி என்ன பண்ணுறாரு, பைரவி பைரவி அப்படின்னு போனை வச்சுட்டு ம் என்ன பண்ணலாம், ம் சரி அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெடிக்கல் இதுக்கு போகிறாருங்க. அப்படி என்னென்னமோ பண்ணுறாரு, ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணுறாரு. ஒரு மதியானம் வரைக்கும் இருக்கிறாரு. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆனோடனே சரி நம்ம வந்து நேராக ஆ சூப்பர் பக்காவாக வந்துருச்சே, ஆர்ம வந்து அந்த பொண்ணை வந்து தொட்டாரு அப்படிங்கிற கெடுத்துட்டாருங்கிறது ரிப்போர்ட் வந்திருக்குங்க. இவங்க ரெண்டு பேரோட ஜின்னு ஒன்று கலந்துருக்குன்ட்டு அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வேகமாக வராங்க. பைரவி நான் அதை எடுத்துகிட்டு வரேன் ரிப்போர்ட்டை. என்ன என்ன சஞ்சய் ரிப்போர்ட் வந்திருக்கு, அதை நேர்லேயே வந்து சொல்கிறேனே அப்படிங்கல அப்படியே இருக்காங்க. என்ன ஃபோனு அப்படின்னு அத்தை கேட்க, இல்லை சஞ்சய் வந்துட்டு இருக்காரு, ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாராராம், அதில் ரிப்போர்ட்டில் என்ன இருக்க போது, கெடுத்துட்டான்னு தான் வரும் அப்படின்னு அங்கே எசக்கியும் அவங்க அக்காவும் சொல்ல, வாயை மூடுறீங்களா, உங்களை ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில அன்னபூர்ணி பார்க்குது. ஐயோ இப்படி அவன் பெத்த புள்ள இன்னொரு பொண்ணை கெடுத்துட்டான் அப்படிங்கிற தகவலை கேட்குறக்கா என் காது இருக்கு அப்படின்னு காதை பொத்திக்கிறது. காதை பொத்திக்காதடி, பஞ்சு வச்சு அட்டச்சுக்கடி குந்தாணி கிழவி அப்படின்னு தாங்க தோணுது. இவர் சர்றன்னு வந்துடுறாரு, பொய் மூட்டையை கட்டிக்கிட்டு வராரு சஞ்சய் பிள்ளை, மாப்பிள்ளை அடி வாங்குறதுக்கு வராரு. இப்போ அடி வாங்கலை, கொண்டு வராரு, உள்ளுக்க வராரு. பைரவி அப்படின்னு சொல்லல மெல்ல மெல்ல ஆறுமுகம் வராரு. இங்கே பைரவி வராங்க. வா சஞ்சய் வா வா உட்காரு, என்ன அப்படிங்கல, உட்கார்றதுக்கு நான் வரல, ஒரு ஒரு துக்கமான செய்தி என்ன அப்படிங்கல, அதை நீயே பாரு அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே ஒரு மாதிரியாங்க பைரவி, என்ன சஞ்சய் இதில் வந்து அவங்க ரெண்டு பேரும் தொட்டது மாதிரி வந்திருக்கு. ஆமாம் நான் தான் சொன்னேன்ல ஒரு பொண்ணு இப்படிலாம் தப்பாக சொல்லுவாளான்ட்டு, நீ தான் நம்பலை கேட்கல அப்படிங்கல அப்படியே ஆடி போகிறாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே என்ன பைரவி உன் புருஷனை கைது பண்ணட்டுமா அப்படிங்கல, இல்லை இதில் ஏதோ தப்பாக வந்திருக்கு, என்ன பைரவி இன்னும் நீ நம்பலையா அப்படின்னு சஞ்சய் கேட்க, நான் நம்புறது நம்பாது வேற விஷயம், எனக்கு நல்லா தெரியும் ஆறுமோ அப்படி இல்லைன்னு அப்படிங்கிற அண்ணன் அன்னபூர்ணி வந்து வருது பார்க்குது. என்ன பைரவி அதே ரிப்போர்ட்டே காமிச்சிருச்சே, இன்னுமா நீ நம்பலை, அடிங்கொய்யால நீலாம் பெத்த பிள்ளையாடி, அப்பா நான் ஆத்தாவாடி, நீலாம் ஒரு பெத்த பயலை இப்படி ஒரு பழி மேலே பழி போடுறியே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கப்புறம் பைரவி இந்த ரிப்போர்ட் இல்லை அந்த கடவுளே வந்து சொன்னாலும் நான் ஆறுமுகம் தப்பானவன் நம்ப மாட்டேன். அப்பா ஆறுமுகத்தோட அடி வயிறு அப்படியே கொழுந்து போகுதுங்க, குளு குளு குளுன்னு அப்படியே ஜில்லு ஐஸ் பெட்டிக்குள்ள வச்ச மாதிரி. ஏன்னா எப்படிங்க இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கலாம், கொடுத்து வச்சிருக்கணும். அவர் மனசு அப்படியே பறக்குது. அப்பா எனக்கு ஆண்டவன் ஒரு வர ஒரு கதவை அடைச்சாலும் ஒரு க ஜன்னலை திறந்து வச்சு ஒரு வரம் கொடுத்துட்டாரு பொண்டாட்டி ரூபமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாரு சஞ்சய், எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, அந்த வள்ளிக்கிட்ட விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க.
எல்லாம் அவன் பார்த்தாச்சு, எல்லாம் விசாரிச்சாச்சுமா, அவ தான் அடிச்சு சொல்லிட்டாளே கம்ப்ளைன்னு என்கிட்ட இருக்கு, அவள் ஏதோ அர்ஜென்ட்டாக வேலை இருக்குன்னு ஊருக்கு போயிட்டா, ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு ரத்தத்தை கொடுத்துட்டு அப்படி இப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. இப்போ என்ன கைது பண்ணட்டுமா? இல்லை சஞ்சய், எனக்கு பொறு, எனக்கு டைம் கொடு, நீ கிளம்பு, நான் சொல்கிறப்ப கைது பண்ணிக்க ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு சொல்ல, சரி பைரவி இப்போவும் உனக்காக தான் பண்ணுறேன், பாவம் அன்னபூர்ணி அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அதனால நான் போகிறேன். இல்லைப்பா நீ வேணா அரெஸ்ட் பண்ணி கூட்டு போ, இவனா என் மயன்ன சொல்லலை கூட்டிகிட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை பைரவி வேணான்னு சொல்லிட்டா, பைரவிக்காக நான் போகிறேன் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நீ நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம இந்த வீட்டில் இடம் பிடிச்சாச்சு, இன்னும் பைரவி மட்டும்தான் இன்னும் ஆறுமுகத்தை கட்டிக்கிட்டே அழுகுறா, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். ரிப்போர்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கையில மகா வருது. என்ன பைரவி, அதான் ரிப்போர்ட் தெள்ள தெளிவாக வந்துருச்சே, உன் புருஷன் தப்பானவன்ட்டு, அப்புறம் என்னவா, இதை விட உனக்கு என்ன ஆதாரம் வேணும்? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, ஆதாரம் சும்மா கூட வரலாம் இல்லையா? அது எப்படி பைரவி வரும்? கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது உன் ஃப்ரெண்டு, உன் நண்பன், அவன் பொய்யா சொல்லிக்க போறான், இல்லை அங்கே கொடுத்த லேபுக்காரவங்க ஏதாவது தப்பாக கொடுத்துருப்பாங்களா? என்ன பைரவி இங்கே பாருங்க, வாயை மூடுங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆடுறாங்க. ரிப்போர்ட்டை வச்சுப்புட்டு வெளியில் கிளம்புறாங்க. நம்ம அந்த வள்ளியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சஞ்சய் என்ன பண்ணுறான், வள்ளிக்கு கால் பண்ணுறான். வள்ளி எங்கே இருக்க அப்படிங்கல, அது பார்த்து என்ன பாவங்க, அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு போயிட்டு அங்கே தான் இருக்கிறாங்க, கிளம்பி வரணும் அப்படின்னு கிளம்ப போயில, ஏன் சார் அப்படிங்கிறாங்க. இல்லை உனக்கு நான் ரிப்போர்ட் எடுத்து கொடுத்து இந்த மாதிரி உன்னை அவன் கெடுத்தது உண்மைன்னு சொல்லிட்டு பைரவிட்ட கொடுத்துருக்கேன், உன்னை பார்க்கணும்னு சொன்னான், அப்படி இப்படி ஏதாவது பார்த்தான்னா நீ வந்து இல்லைன்னு சொல்லிடு, இல்லைன்னா நீ ஊரை விட்டு எங்கேயாவது போயிரு அப்படின்னு சொல்ல, நான் ஊர்ல இல்லை சார், நான் வெளியில வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சஞ்சய் நினச்சிக்கிட்டு பெருமிச்சு விடுறாரு. அப்பாடா இனிமே பைரவி போய் அந்த வள்ளியை எப்போ பார்க்க போறது, அவதான் ஊர்ல இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு அங்கே மதியா மரியாதை இல்லை இல்லையா, அது ஒரு தப்பான பொண்ணுன்னு ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. அதனால அவங்க அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமையில செஞ்சு முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்து ரொம்ப சோகமா இருக்காங்க. வீட்டுக்கு போறதா வேணாமான்ட்டு. வீட்டுக்கு போனா தான் சஞ்சய் சொல்லிட்டானே வீட்டில் இருக்காதுன்னு சொல்லிட்டு, அதனால நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்ட்டு அப்படியே கோயிலுக்கு போறாங்க. கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, என்னை மன்னிச்சிரு கடவுளே, நான் ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நான் பண்ற பாவமே அது என்ன செய்ய போறேன்னு தெரியல, இப்போ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க போகிறேன், அது வேற எனக்கு பாவமா இருக்கு, நான் இல்லாமலே என் ரிப்போர்ட்டை எடுத்து கொடுத்தேன்னு அந்த சஞ்சய் சொல்றாரு, நீ தான் கடவுளே இந்த பாவத்துலேருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு இப்படி வர்றாங்க. ரோட்டில் ஏறாங்க. கரெக்டாக ஒரு வண்டியை அடிச்சு தூக்கி போடுதுங்க. ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு அப்படியே அலறி தூக்கி போட எல்லாரும் வர்றாங்க. இவளாச்சி இவளாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படி இப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் அந்த அந்த பாதையில நம்ம வைரி வந்துட்டு இருக்காங்க வள்ளி வீட்டுக்கு. அப்படியே பார்த்தோன்னே அப்படியே தூக்கி வாரி போடுது. ஏய் வள்ளி நீயா? ஏன்னா வள்ளிக்கிட்ட கேட்டு கேட்குறாங்க, அவங்க இந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிடுது ஆரம்பத்தில். இப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குதா, தூக்கிட்டு பைரவி அந்த பொண்ணை தூக்கி காருக்குள்ள போட்டு வேக வேகமாக போகுதுங்க. ஹாஸ்பிட்டலையும் கொண்டு போய் சேர்த்துருது. அவங்க நல்ல வேளை ஒரு ஓரமாக வந்ததுனால லைட்டாக அடிபட்டுருது. அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. சுய நினைவு கொஞ்சம் குறையுது, வந்துடுதுங்க. வந்ததுக்கப்புறம் அப்படி கண்ணு முழிக்கிறாங்க. பார்த்தா பைரவி, பைரவியா அப்படிங்கல, என்ன வண்ண வள்ளி, என்னை பார்த்து ஏன் ஒரு மாதிரியா பார்க்குற? ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, பைரவி தான் கூட்டிகிட்டு வந்தாங்கங்கிறது தெரியலைங்க இந்த பொண்ணுக்கு. பார்க்குறாங்க பைரவி. பைரவி பக்கத்தில் இருந்துட்டு, வள்ளி உண்மையை சொல்லு வள்ளி, எனக்கு இதில் வாழ்க்கை அடங்கியிருக்கு அப்படிலாம் நான் கெஞ்சி பேச மாட்டேன், ஒரு உண்மை சாகக்கூடாது, அதனால தான் கேட்குறேன். நீ வந்து இன்னைக்கும் என் புருஷன் உன்னை பார்க்க வந்தாராமே அப்படின்னு சொல்ல, என்ன புதுசாக இருக்கே ட்விஸ்ட்டு அப்படின்னு அந்த பிள்ளை பார்க்குது வள்ளி. என்ன பைரவி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம், இன்றைக்கும் கூட உன் வீட்டுக்கு வந்ததா ஒரே தகராறு நடந்துட்டுருக்கு, உன் வீட்டிலேருந்து வெளியில் வந்ததாகவும் நீ உள்ளுக்கு இருந்து வழி அனுப்பி வச்சதாகவும் அந்த சஞ்சய் வந்து என்கிட்ட சொன்னார். அதனால எனக்கு, ஏன்னா இவங்களுக்கு சஞ்சய் மேலேயும் கொஞ்சம் அரசல் புரசலாக டவுட் வருது, புருஷன் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கார் இல்லையா, அதனால அவங்களுக்கு ரொம்ப இதாகுது, குழப்பம் வருது. என் புருஷன் தான் சொன்னார், நான் இல்லை போனேன், ஆனால் எந்த தப்பும் பண்ணலை, ஏன் இன்னைக்கும் போனீங்கன்னு கேட்டேன், நான் அவகிட்ட உண்மையை சொல்லுன்னு கேட்க போனேன்னு சொல்கிறாரு. உண்மையை சொல்லு, அவர் கேட்க தான் வந்தாரா இல்லை வேற ஏதாவது தப்பு தண்டா பண்ணீங்களா அப்படின்னு கேட்டோன்னு தூக்கி வாரி போடுது. எதுக்கு என்ன ஒன்றுமே புரியலையே பைரவி. மேடம் நான் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல, நான் நான் முதல் வீட்டே இல்லை. என்னது வீட்டில் இல்லையா, வேற எங்கே போனீங்க? எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அதனால ஊருக்கு போயிட்டு நான் இப்போ தான் வந்து கோயிலில் நின்னேன், வீட்டுக்கு கூட போகல தெரியுமா, நேற்றே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அங்கே போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ நேத்தே போயிட்டியா, அப்போ ரத்த ரிப்போர்ட்லாம் எடுக்க போனதுக்கு ஐயையோ மாட்டிட்டனே உளறிட்டனே. இல்லை மேடம் அது வந்து மேடம். என்ன உண்மையை சொல்லு, உண்மையை சொல்றியா இல்லையா, சஞ்சய் உன்னை கூட்டு போனாரா இல்லையா? இல்லை மேடம் சஞ்சய் சார்லாம் என்னை கூட்டி போகல, ஆனால் நான் எங்கள் அம்மா இறந்துட்டான்னு போயிட்டேன், ஆனால் நான் சஞ்சய் சொன்னதை சொல்ல போகிறாங்க, ஆனாலும் போலீஸுங்கிறதுனால பயந்துட்டு நிப்பாட்டிடுறாங்க, அப்போ நீ உண்மையை சொல்ல மாட்டியா? இல்லை மேடம் அது வந்து மேடம் அப்படின்னு தயங்கி தயங்கி பேச, அப்போ டாக்டர் நர்ஸ் எல்லாம் வராங்க. என்னப்பா நல்லா ஆயிட்டியா? ம் பரவாயில்லம்மா, நீ இன்னைக்கு உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு இந்த பொண்ணு தான் காரணம் அப்படின்னு சொல்ல தூக்கி வாரி போடுது வள்ளிக்கு. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் இவங்க தான் உன்னை தூக்கிட்டு வந்தாங்க, அந்த இடத்துல யாருமே இல்லையா, இந்த பொண்ணு சொன்னுச்சு அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு எல்லாத்தையும் அடிச்சு சொல்கிறாங்க. ஒரு நாதி உன்னை தூக்கல தெரியுமா, நான் தான் உன்னை காப்பாற்றி கூட்டு வந்தேன், ஆனால் இன்னொன்று நீ உண்மை சொல்லணும் அப்படிங்கிற காலம் உன்னை தூக்கிட்டு வரல, இதே நீ யாரோ எவராக இருந்தாலும் நான் காப்பாற்றிருப்பேன், அதுதான் என்னோட மனசு அப்படின்னு பைரவி சொல்ல அப்படி பார்க்குறாங்க. அப்போ என்னை காப்பாற்றின தெய்வம் நீங்கள் தானா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னை மன்னிப்பு கேட்கறது என்கிட்ட அதெல்லாம் வேணாம், விட்டுரு, நீ உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, உண்மையை சொல்லிடுறேன், அந்த சஞ்சய் சார் தான் இப்படி எல்லாத்துக்கும் காரணம், நான் ஒன்றுமே பண்ணலை, அவராக தான் நான் காப்பாற்றி உங்கள் வீட்டுக்காரரை கூட்டியாந்து படுக்க வச்சதோட அவ்வளோதான், நான் வீட்டை விட்டு வெளில போயிட்டேன், அந்த நைட்டு கூட நான் அங்கே இருக்கவே இல்லை, நீ போயிரு போயிருன்னு சொல்லி என்னை விரட்டி விட்டாரு, நானும் போயிட்டேன், மற்றபடி உங்கள் புருஷன் நல்லவருங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் நல்லவர்னு, என்ன நடந்துச்சுன்னு ஆதாரம் தேவையில்லை, எந்த ஒரு தப்பும் பண்ணலைங்கிறதுக்கு, அதுக்காகத்தான் உங்ககிட்ட வந்தேன். ம் அப்போ நீ ரத்த ரிப்போர்ட் கொடுக்கவே இல்லை. ஆமாங்க நான் கொடுக்கவே இல்லைங்க, நான் இப்போ தாங்க ஊர்லேருந்தே வந்தேன். அப்புறம் இன்னொன்று, நான் வீட்டுக்கே போகாமல் கோயில் இருந்த காரணம் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பைரவி இரவு எதுவும் கேட்டானா ஆமாம் ரத்தம் கொடுத்தேன்னு சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்ல இன்னும் ஆடி போகிறாங்க. அட பாவி நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ பார்த்துக்கோ அப்படின்னு, ஏதாவது காசு இருக்கா வேணுமா? இல்லை மேடம் வேணாம். இல்லை பரவாயில்ல அப்படின்னு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான காசையும் கொடுத்துட்டு கிளம்புறாங்க.
மேடம் நான் எதுவும் சொல்லணுமா? நான் வந்து சொல் சொல்கிறேன் தான் சொல்கிறேன். என்ன என்ன ஒன்று உங்களுக்கு சப்போர்ட்டாக நான் ஏதாவது சொன்னால் என்னை தூக்கி உள்ளார போடுவேன்னு சொன்னார். பரவாயில்ல, ஒரு நல்லவங்களுக்காக நான் உள்ளார போகிறதுல நான் பெருமையத்தை நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் பண்ண வேணாம், உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிற மாதிரி நானாக கண்டுபிடிச்ச மாதிரி பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத வள்ளி அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks madam, இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, ஆறுமுக அண்ணே ரொம்ப நல்லவர், நீங்கள் அவரை மட்டும் விட்டு விலகி போயிடாதீங்க, நான் இப்படிப்பட்ட தப்பானவ தான், இருந்தாலும் தப்பானவ ஒருத்தவங்க நல்லவங்கன்னு சொன்னேன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னு அர்த்தம், நல்லா இருக்கிறவங்க நல்லவங்கன்னு சொல்கிறதுல பெருசு இல்லை. பைரவி மேடம் நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், நான் பார்த்த ஆம்பளைங்களே ஒரு என்னை ஒரு தப்பாக பார்க்காத ஒரு நல்ல மனுஷன்னா ஆறுமுக அண்ணன் தான். என்னை தங்கச்சிங்கிற தவிர ஒன்றுமே சொன்னதில்லை, போமா வாமான்னு தான் சொல்லுவார், என்னை அவ்வளோ மதிப்பும் கொடுப்பாரு. தயவு செஞ்சு அவரை நீங்கள் புருஷனை அடைய கொடுத்து வச்சிருக்கணும், அவரை விட்டு விலகிறாதீங்க அப்படிங்கல பைரவி கண்ணு கலங்குது. எனக்கும் தெரியும், அதனால தான் நான் இவ்வளோ அடித்து சொல்லி அவருக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்க அங்கேருந்து கிளம்புறாங்க பைரவி. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட பார்க்குறாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மகா வருது. என்ன ஆதாரம் ஒன்றும் இல்லாமல் மண்ணக்க வீட்டு வந்துட்டியா, அப்புறம் உன் புருஷன் ஜெயிலுக்கு தானே போகிறான், மரியாதையாக போறீங்களா அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் ச்சே அப்படின்ட்டு எப்படி இவனை ஆதாரத்தோட கண்டுபிடிக்கணுமே, இவனை போய் சொன்னாலும் நம்ப மாட்டான், ஒத்துக்க மாட்டான், அந்த வள்ளியை பிடிச்சி ஏதாவது பண்ணுவான், அதனால அப்படின்ட்டு டக்குன்னு யோசனை வருது. அந்த ரிப்போர்ட்டை போய் எடுக்கிறாங்க. அந்த எங்கே எடுத்தானே அந்த லேபுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு கேட்குறாங்க, இது கொண்டு வந்து கொடுத்தது என்ன, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இது வந்து அது வந்து அப்படிங்கல கரெக்டாக மேலதிகாரி வந்துடுறாங்க. என்ன மேடம் அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த இது யார் கொடுத்தது அப்படிங்கல அந்த வேலைக்கு அந்த கொடுத்தான் பார்த்தீங்களா, காசை கொடுத்துட்டு அவன் திரு திருன்னு முழிக்கிறான், உண்மையை சொல்றியா என்ன அப்படின்னு பைரவி திட்டுறாங்க. இல்லை மேடம் அது வந்து வந்து அது உண்மைதான், நான் அந்த ரிப்போர்ட் கொடுத்தது உண்மைதான்னு சொல்லி சமாளிக்க முடியலை. அவங்களுக்கு மேலதிகாரி வந்துடுறாங்களா, அவங்களுக்கு மேல் பொசிஷனில் வேலை பார்க்குறவங்க, என்ன உண்மையை சொல்றியா இல்லை உன்னை இந்த வேலையை விட்டு விரட்டட்டுமா? ஆ வேலையை விட்டு மட்டும் விரட்ட மாட்டேன், உனக்கு அஞ்சு வருஷம் பொய்யா இந்த மாதிரி ரிப்போர்ட் கொடுத்தக்காண்டி தண்டனை வாங்கி கொடுத்துருவேன், என்ன சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லை சஞ்சய் சார் தான் அந்த மாதிரி வந்து காசை கொடுத்து இதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் உண்டுன்னு ரிப்போர்ட் கேட்டார் அதுதான் அப்படின்னு சொல்ல ஓங்கி பலான்னு அறை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பைரவி பார்க்குறாங்க, இப்படிலாம் ஒரு ரிப்போர்ட் தப்பாக கொடுத்தா நீதி வெல்லுமா, நாட்டில் எங்கெங்க அநியாயம் தாங்க நடக்கும், என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்க, மன்னிச்சிருங்க மேடம், இவன் பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நான் என்றைக்குமே நேர்மையாக தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன், அதனால தான் இந்த லேபுக்கு இங்கே ஓடி வந்து நான் கேட்டேன், இல்லைன்னா நேரம் நான் போலீஸோட வந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks madam, இதை நீங்கள் எங்கே வேணாலும் சாட்சி சொல்லுவீங்களா? கண்டிப்பாக சொல்லுவேன். சரி ஓகே அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, நீனே கால் பண்ணுறா அப்படின்னு சஞ்சய்க்கு கால் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஆள் என்ன பண்ணுறான், சஞ்சய்க்கு கால் பண்ணுறாங்க. சார் ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்ல, ஏன்டா எனக்கு கொஞ்சம் காசு வேணும். எதுக்குடா காசு? இல்லை எனக்கு முடியலை, ஆஸ்பத்திரிக்கு செலவுக்கு எங்கள் அம்மாவுக்கு வேணும் அப்படின்னு சொல்ல, ஐயோ இதுக்கு தாண்டா உங்களை மாதிரி ஆள்கிட்டெல்லாம் வேலை வைக்கக்கூடாதுங்கிறது அப்படின்னு அங்கே வர்றான். வந்த கேடு இந்தாடா காசு அப்படின்னு சொல்லல, ஐயா சார் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ரிப்போர்ட் மாற்றி கொடுத்துருக்கேன், எனக்கு என்ன இவ்வளோ தான் கொடுக்குறீங்க, ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க. என்னது அஞ்சு லட்சமா? ஏண்டா ஒரு எஸ்ன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அஞ்சு லட்சமா? உனக்கு ஒரு லட்சமே மேலு, ரொம்ப ஓவர போடா அப்படின்னு சொல்ல அந்த மேலதிகாரி, இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர், கமிஷனர், பைரவி எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது சஞ்சய்க்கு. அப்படியே சிவாவையும் வர சொல்லிடுறாங்க, அன்னபூரணியும் வர சொல்லிடுறாங்க. எல்லாரும் ஒன் பை ஒன்னாக வந்து நிற்கிறாங்க. அப்படியே வெளியில வராங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது அப்படியே சஞ்சய்க்கு. ஐயையோ இவ என்ன குடிய கெடுத்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி போச்சா அப்படின்னுட்டு பலார் பலார்னு அற கொடுக்குறாங்க சிவாவும் பைரவி. அடைச்சி நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்ட்டு ஆர்வம் பார்க்குறாரு. என்கிட்ட விடுங்க, இவன் ஆரம்பத்துலேருந்தே இவ்வளோ தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருந்தான், நான் சொன்னால் யார் கேட்டது அப்படின்ட்டு பைரவி எனக்கு ஆசையார ஒரு அரை அரையணும் அரைஞ்சுக்கிட்டா அப்படிங்கிற பைரவி பார்க்குறாங்க. இது கூட என்கிட்ட கேட்பியாடா, ரோசம் உள்ள எந்த மனுஷனும் இந்நேரம் உண்மை தெரிஞ்சக்கப்புறம் அவனை பத்து மிதி தூக்கி போட்டு மிதிச்சிருப்பான்டா, இல்லைன்னா அடி அடிச்சிருப்பான்டா அப்படின்னு சொல்ல பைரவி நீ சொல்லிட்டு இனிமேவா நான் என்ன தாமதிக்கவா போறேன், சொல்லிக்கிட்டு நின்றுக்கிட்டு தானடா இருக்க, இது கூட என்கிட்ட தான் அனுமதி கேட்கணுமா, குடுறா அப்படின்னு சொல்ல சும்மா தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கிறாரு, அறா கொடுக்குறாரு. ஏன்டா என் பொண்டாட்டி என்கிட்ட பிரிக்கிறதுக்கு இந்த அளவுக்கா பண்ணுவ அப்படின்ட்டு அன்னபூர்ணி விழுத்து விளாசுறாங்க. என் பிள்ளைய நான் நம்பாத அளவுக்கு பண்ணிட்டியாடா அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் பைரவிட்டு வராங்க. என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க பைரவி பார்த்து. அதுக்கப்புறம் விடுங்கத்த, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆனால் ஆறுமுகத்தை பற்றி எனக்கு தெரியும் அதனால தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேலதிகாரி என்ன பண்ணுறாங்க, கமிஷனர் வந்து சஞ்சயை கைது பண்ணுறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.